கருப்பு கருப்பு ஒட்டி இங்கிட்டு வா. Dress colour.
எங்க போய் ஏறுற?
அடியே
அதெல்லாம் புய்யே.
என்கிட்ட ஏறிட்டு அவகிட்ட ஏன் ஏறுற?
அப்படியா? ஏய் என்ன அம்மா இவ அவர் சைஸா பேசுறா அவர்கிட்ட.
அத அவ சொன்ன
கிட்டப்படுத்தது நான் தான்.
கிளியா வந்து கிட்ட படுத்தன்னு சொல்றாரு.
அம்மா கிட்டப்படுத்தும் போது நீங்க மாலை ஓட்டிக்கல கிளிக்கு
அதெல்லாம் கிடையாது.
ஆமா,
முத்து மாலை.
கிளிக்கி
கிளியை தானே பிடிச்சிட்டு வந்த, கிளியை தானே பிடிச்சிட்டு வந்த, கிளி தானே பிடிச்சிட்டு வந்த.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
கிளிய புடிச்சதா?
அப்ப அவர் வந்து
கிளிய புடிச்சாரு யார் நீ?
ஏண்டி அவ
கிளி கிளிடி கிளி கிளிய புடிச்சு கொடுத்தது நான் தாம்மா.
பிடிச்சிட்டு வந்தது நீ தானே?
ஆமாம்மா.
அப்ப அவர் வந்து என் பக்கத்துல படுத்துங்கிறாரு.
அது அது பொய் சொல்றாருமா.
அந்த இந்த ஆள் அந்த கிளி அந்த அப்படின்னு கழுத்து கடிச்சு
என்னன்னு கேட்கல. இங்க பாரு,
ஏய்
எப்படியா வந்த?
அவர் சொல்றதுக்கு முன்னாடி
இருங்கம்மா நான் கேக்குறேன். சரி எப்படியா வந்த? கிளிய வந்ததெல்லாம் பொய்.
ஒண்ணும் இல்ல. அப்படியா?
ஆமா, எங்க போய் படுத்திருப்ப?
அது மட்டும் இல்ல, கிண்ணாரக்காரர் போல அரியமலா நானே கிண்ணார
இங்க
என்ன அரியமலா அரியமலா அரியமலா.
ஏய் என்னடி அவர் ஏதோ சொல்றாரு, அவரோட சேர்ந்து நீயும் கூத்தடிக்கிற, உனக்கு உயிர் வேணுமா
அம்மா அந்த அம்மா நாங்க இருக்க நீ கவலைப்படாதீங்கம்மா. கத்தி குத்தி ரத்தம் வந்துருமா?
இல்லம்மா, நம்மளை பார்க்கும்போது நடிக்கிறா, அவரை பார்த்து என்னமோ சைஸ் பண்றாங்க.
இல்லம்மா
என்னடி?
கருவாய் சைஸ் பண்றாங்க.
இல்லம்மா,
கருவாய் என்ன பார்த்து
நீ குடிட்டு வந்தாளா?
நான் கூட்டு வந்த ஆள் இல்ல, அதெல்லாம் பொய்.
என்னென்னமோ சொல்றாரு.
இங்க பாருங்க, கட்டையெல்லாம் பிடிக்கிறாரு பாருங்க.
அதான் அவர் பக்கத்துல நீ நிக்கிற,
நான் போய் நிக்கிறதா?
அது மட்டும் அல்ல அம்மாமே
வேற எப்படி நான் வந்தா அன்னைக்கு?
இந்த பொம்பளை என் மேல கையை போடுற
நான் ஒன்னே ஆரியமாலா நினைச்சேன், கொஞ்சம் போமாங்க.
ஆரியமலை கையை வைப்ப, கையை வெட்டி விட மாட்டேன், கொண்டு வெட்டி விடுவேன் கைய.
ஏமா
ஏற்கனவே அந்த பிள்ளை வெற்ற வேலை தான் பாக்குது.
என்ன வேலை?
ஆரியமலை மேல கைய போவாம்ல.
கை
அம்மா மீனாக வந்தேனடி வந்தேனடி வந்தேன் மீனாக வந்தேனம்மா ஆரியமாலா
போயா, கூட்டிட்டு போயா.
ஏய்
நீ சரியான ஆம்பளை தொடியா பாப்பான்.
ஏன்
நீ தொடியா, நீ வாரியா போலாம், அப்புறம் வாரியா போலாம்.
என்ன ஆரிய போலா வாரியா போலான்னு கிடக்குற?
ஆமா, எங்க அம்மா என் ஒற்றாள்.
புடிச்சுடு.
ஆரிய போலா வாரியா போலாம்.
மீனா வந்து ஆரியமலம் மின்துடையை கடிச்சது நான் தான்.
ஏண்டி நீ எனக்கு காவல் பாக்குறியா அவருக்கு காவல் பாக்குறியா?
இல்லம்மா, அதனால பக்கத்து போய்
அம்மா இவன்
அவர் சொன்னான வேலை பாக்குற அவருக்கு.
அவரு பொய் சொல்றாருமா.
அவர் வேலை பார்க்க தெரியாம நான் பார்க்கணும்.
அவர் வேலை பார்க்க தெரியலையா? விட்டா இருந்தாலும் ஊருக்கே சொல்லி கொடுப்பாரு.
அம்மா அப்படித்தான் சொல்லுவாங்க, வேலை பார்க்க தெரியல, வேலை பார்க்க தெரியலன்னு.
இங்க பாருங்கம்மா என்ன பண்றாரு.
ஏய்
ஐயம்மா கத்தி.
மீனை வந்து
மின்துடை கடிச்சது
மீனா வந்து என்ன செஞ்ச?
மீனை வந்து தொடைய கடிச்சாராம்.
நான்.
அட இரி, என்ன செஞ்சீங்க மீனா வந்து?
அது ஓன் தொடையடி.
இது தொடையில கறி இருக்காதே.
மீனா வந்து தொடையை கடிச்சு,
தொடக்கடியா?
ஏய்
தொடைய கடிச்சீங்களா?
தொடை கடிக்கும் போது என்ன பார்த்தேன் தெரியுமா?
என்ன வார்த்தைய?
கண்டனமா கண்டனமா ஆரியமாதா நானும் வச்சவனு கண்டனமா ஆரியமாதா கண்டனமா கண்டனமா ஆரியமாதா ஆரியமாதா நானும் வச்சவனு கண்டனமா ஆரியமாதா ஆரியமாதா ஆரியமாதா.
ஏய் விடுறி அந்த அவர் என்னையா இரு. ஏய் கருவாச்சி விடு,
அவர் என்னதான் பண்றாருன்னு பாப்போம்.
ஏய்
மீனா வந்து மின்தடியை கடிக்கும் போது வலது தொடையில
ம் நல்லா பாட்டா.
போய் தொடைய பார்க்க மாட்டேங்க, எது கடிக்கிறிய?
மச்சம் ஒண்ணு பார்த்தனே.
ஏய்யா, 7 தடவை கட்டி குளிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
ஆண்கள் வாடையே ஆகாது. நான் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது 7 தடவை கட்டி குளிக்கும் போது நான் 6வது தடவையா நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப என் குட்டியை பிடிச்சி கடிச்சது யாரு?
அது யாரா வேற வேற
உன் குட்டி கொட்டாங்குச்சாட்டா.
அது அது கூட சுரண்டி எடுத்துருண்டி.
அதெல்லாம் சொல்றாரு.
அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய்யா
அது போய்
இருக்குங்கண்ணே, இருக்கு.
இல்லங்கிறேன்.
என்னடி இல்ல
என்ன மச்சம் பார்த்துட்டாரா?
இரு அம்மா, அந்த ஆள் வந்து மச்சம் இருக்குங்கிறாரு.
இவரு சரி, எனக்கு மச்சம் இல்லைன்னு நான் சொல்றேன்.
மச்சம் இருக்கா இல்லைன்னு கேளு. மச்சம் இருக்குன்னு அவர் சொல்றாருமா.
என்னோட உடம்புல இருக்கிறது எனக்கு தெரியாதா?
இல்லம்மா மீனா,
அவர் சொன்னா நீ கேப்பியா?
ஐயோ என் கண்ணு குத்தி
இல்லம்மா கெண்டையின் மீனா வந்தாரம்மா, கெண்டையின் மீனா
என்ன மீன்?
மச்சம் எனக்கு இல்லடி.
இருக்குன்னு சொல்றாருமா. எதுக்கு நீங்க போய் பார்த்துட்டு வரீங்களா?
பாத்துட்டு வந்துட்டுமா?
மோ
அவரு சொல்றதுக்காக என்னைய சந்தேகப்படுறியா?
இல்லம்மா சந்தேகம் இல்ல.
இல்லம்மா பார்த்துட்டு இல்ல, நானும் ஒரு 2 பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாம்.
ஏய் போடி மல, நீங்களே போய் பார்த்துட்டு வாங்க, தனியா போங்க.
ஏய் அப்படியா? சரி நீ போடி, உன்கிட்ட
பார்த்துட்டு வந்து என்கிட்ட மட்டும் மைக்கில் சொல்லுங்க.
ஏம்மா?
சொல்லக்கூடாது.
அடி பாவி,
இங்க பாருடி, நீ தான் எப்பவுமே என்னோட ரகசியம் முழுவதுமே உனக்கு தான் தெரியும்.
ஆமாம்மா,
அவள்கிட்ட சொல்லி வச்சா அவ தண்ணி எடுக்க போயில சொல்லிடுவா எல்லாத்துட்டையும்.
உங்களை பத்தி உங்களுக்கு தெரியல, புதுசு தெரியல.
அதனால நான் என்னன்னு பார்த்துட்டு வந்து உன்கிட்ட சொல்லிடுறேன்.
ஐயோ மொத ஊரே சொல்லி கொடுத்தா பரவாயில்ல பாப்பா,
நீ யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது.
என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் சொல்லவே மாட்டேன்.
யார்ட்டையும் சொல்ல மாட்டாவ.
சொல்லவே மாட்டேன், எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
ஏன்னா எதை எதை சொல்லணுமோ அதைத்தான் சொல்லணும், கண்டதை சொல்லிட்டு தான் நல்லா இருக்குமா? சரி மாமா, நீங்க போய் பாருங்க.
ஏய் போடு போடு, உன் கூலாக்கு போடி.
பார்த்துட்டு
அரை போச்சுன்னா எல்லாமே போயிரு.
வர ஓடுறா எல்லாம் சரண்டர். ஏடி நீ வாடி. ஏய் நீ எங்கடி பின்னாடியே போற? என்ன ஏமா இவ்வளவு சீக்கிரம் பாத்துட்டியே?
அதான் பார்த்த வெளியே சொல்லக்கூடாது.
நான் விட மாட்டேன் போங்க.
முதல்ல எனக்கு இருக்கான்னு பாத்துக்க.
ஒருவேளை உன்னை மாத்தி பாத்துட்டு போறோம்.
ஆமா ஆமா, நான் தான் முன்னால படுத்திருந்தேன்.
சரி பொட்டியில இருக்கான்னு பாரு.
இரு பாக்குறேன், எனக்கு இருக்கான்னு பாத்துக்கிறேன்.
முதல்ல தொட இருக்குதான்னு பாரு. அங்க மட்டும் பாப்பியா?
நாதாரி புண்டை, இந்த ஜட்டியை தான் மாத்த சொன்னா இல்லையா?
மிருதங்கார பையனை பார்க்க சொல்லுவியா?
என்ன இது?
கண்ட ஏண்டி
என்ன என்ன என் மச்சம் நீளமா போயிட்டே இருக்குது.
அந்த பையன் ஏற்கனவே பாத்துக்கிட்டு தான் அலையுதுவா. ஏன் அது மச்சம் இல்ல.
ஏய் எலிச, இங்கிட்டு தூக்கம் எலிசத்தை வாடி அடிக்குது கன்றாவி குடிச்ச மாதிரி.
மச்சம் இருக்கா? மச்சம் இருக்காமா? மச்சம் இருக்கா?
நீ போடி,
மச்சம் இருக்காமா?
அதை வெளிய இருந்தே பார்க்க சைக்கிள் அங்கே
மச்சம் இருக்கா இல்லையாமா?
இவளை பத்தி உனக்கு தெரியல போ.
யார்ட்டையும் சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன்
இத்தனை நாளா நானே பார்க்கலடி.
அம்மா.
அவர் சொன்னது
நீங்க
நீ சாவ போற கைய போடுற.
மாதிரி
குளிக்க போனா ஒன்னா போறோம், தூங்க போனா ஒன்னா போறோம், சாப்பிட போனா ஒன்னா போறோம், குளிக்க போனா கூட ஒன்னா போறோம்.
அதே இடத்துல மச்சம் இருக்குடி.
இருக்கா? அட வெறிய எடுத்த முண்டை, புறா கண்ணு முண்டை.
யார்ட்டையும் சொல்லிடாத.
எடிவட ஏண்டி கட்டி என்ன
அங்க போய் தூக்கி ஆளுன்னு அடிக்கிற நடிப்பு இங்க வந்து நடிக்க
என்னம்மா உங்க அக்காட்ட என்ன எரி வச்சுட்டா?
எங்க அக்கா கிட்ட பேசிட்டு இருந்தேன். அம்மா மச்சம் இருக்குது உண்மைதான். என்ன செஞ்ச?
ஏண்டி சொல்லக்கூடாதுன்னு சொன்னா ஊரு ஃபுல்லா போய் சொல்லி வச்சுட்டு கிடக்க.
என்னடி போச்சு
நான் சொல்லம்மா, இல்ல எங்க அக்காவை திட்டுவேன், உங்களை திட்டுவனா?
சொல்லாதேன்னு சொல்லுங்க. என்னங்க?
மச்சத்தை அப்படி தூக்கி காட்டி நடிப்பு பாரு, இங்க வந்து நடிப்பா நடிப்பு.
என்ன செத்து போன காக்கா ஓட்ட எழுவட்ட முண்டை.
இப்படி தூக்கி காட்டி நடிக்கிறீங்க நடிப்பு.
நானும் அந்த பையன் சொல்ற மாதிரி ஒரு வருஷமா அந்த டவுசரை பாக்குறேன்.
நடிக்க நடிப்பு.
இன்னொரு தடவை தூக்குறீன்னா வச்சுக்க.
ஏண்டி யார பார்த்து நடிக்கிறேன்னு சொல்ற?
இந்த
ஏயா மச்சத்தை பாத்தியே,
ஏம்மா அவ பூரா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கா.
ஆமா
கொஞ்சம் தள்ளி சொசத்தையும் பார்த்திருந்தா சோழி
பாத்தீங்களா? அங்க பாருங்க.
ஏய்
முடிஞ்சிருக்கும்ல.
ஏய், உன்னை அவரை பார்த்தா அப்படி தெரியுதா உனக்கு?
அம்மா அதுவும் பொய்.
இல்லடி பொய் மச்சான்
ஆமா மச்சம் இல்லம்மா உங்களுக்கு.
பச்சைம்னா இல்ல, வேற எப்படி அந்த பாத்துட்டே நிக்கிறேன் சொல்லியா?
இருக்குன்னு சொல்றேன் இல்லையா?
இல்லங்கிற
இல்ல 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 அது இல்ல, மச்சம் இல்ல.
இருக்கா இல்லையா? அது மட்டுமல்ல, எப்படி
இல்ல
இல்லையாமா?
தெரியுமா?
இல்ல இல்ல இல்லன்னு சொல்லுடி.
இல்லையா?
கட்டினமா கட்டினமா அரியமலா, நானு தானே ஒண்ணு கட்டினமா அரியமலா, தாலி ஒண்ணு அரியமலா, நானு கட்டினமா கட்டினமா அரியமலா, அரியமலா அரியமலா.
நீ தாலிய பார்த்த, நீ தாலிய பார்க்க வந்த, இவன் என்ன பார்க்க வர?
ஆரியமாலா சிறனுக்கு வந்திருக்க ஆள் யாரு? இவன் வந்து போடி
அம்மா தாலி கட்டினேன்னு சொன்னார்லம்மா, தாலி கட்டினேன்னு சொன்னார்ல, அந்த தாலி எப்படி இருக்கு எங்க இருக்குன்னு விவரமா கேளுங்கம்மா.
ஆமா.
அதுக்கு தான் உத்து பார்த்தேன்.
ஏண்டி தாலி என்ன முதுகுக்கு பின்னாடி அடி இருக்கு.
எப்படி இருக்கு அந்த தாலி?
அங்க உள்ள கிடக்குது பார்த்தாலி, அம்மா உள்ள கிடக்குது பார்த்தாலி, அதான் உங்களுக்கு வேலி வேலி உள்ள கிடக்குது பார்த்தாலி. உள்ள இருக்கு பாத்து.
ஏண்டி தாலியே கட்டிட்டேன்னு சொல்றாரு.
அம்மா
இனிமேல் இதுக்கு மேல நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
அம்மா வேண்டாம், இருங்க, அவசரப்படாதீங்க. முதல்ல கணக்கான்னு பாப்போம் உள்ள.
என்னால சாக முடியுமா? சும்மா இருக்க.
அம்மா அம்மா இது அப்பா போட்ட ஆரம்.
இல்ல இவர் யாருனே தெரியாது. அப்பா போட்டா ஆறணும்.
ஆரம். அம்மா
என்னடி
இல்லடி
தாலி தொங்குதுமா, தாலி தொங்குது.
தாலி தொங்காம நட்டமே நிக்கி முகரைய பாரு.
அதான் தானடி நானும் சொன்னேன்.
அந்த ஆள் போட்டார்.
சரி யாருன்னு தெரியல, எனக்கு தாலியே கட்டிட்டேன்னு சொல்றாரு. இதுக்கு மேல நான் உயிரா இருக்க மாட்டேன்.
அம்மா இருமா, உங்க காலத்துல தாலி இருக்கு, அந்த ஆள் தாலி கட்டுன்னு சொல்றாரு.
ஐயோ இங்க வாங்க, உயிரோட இருக்குது அப்புறம் சாவலாம்.
ஆமா.
அதனால தாலி உங்களுக்கு வேண்டாம், அந்த நீ சாவியா போயா.
ஏண்டி
ஏன்
ஏய், உனக்கு அப்படி சொல்லக்கூடாது.
கல்லானாலும்
என்ன எதுக்கு சார் சொல்ற?
சரி புல்லானாலும் புருஷன்.
கல்லானாலும் கணவர்
அதனால
ஒரு புரோட்டா வேண்டாம்.
ஏங்க எங்க அம்மாவுக்கு தாலி கட்டியில, அதனால
ஆமா
யார் கேட்டு?
கொப்பா கொம்மா பேரு சொல்லியா?
இப்படி பேர் கேட்டா யாரு சொல்லுவா?
கொப்பம்மா பேரு சொல்லியா?
மரியாதை கேளு.
எங்க எங்க மகாராணிக்கு, எங்கள் மகாராணிக்கு தாங்கள் கணவனாக மாறிவிட்டீர்கள்.
ஐயா அங்க மாவட்டம்.
அதனால் உங்கள் அசைர்வா
கண்ணகியா?
இல்ல, கண்ணையோட சித்து சின்ன அன்னையோட சின்ன
நாளைக்கு தான் பொச்சலம் எடுத்துட்டு போக போறேன்.
பெண்ணை ஆரியமாலா ஆதி பரமேஸ்வரனுக்கு அன்னை காமாட்சிக்கு பிறந்த பாலகன் காத்தவராயமா என்னோட பெயர்.
ஏண்டி ஒரு பொய் சொன்னாருன்னா
இருங்கம்மா, இப்படித்தான் சொல்லி போன வாரம் குள்ள கருப்பாய் மகளை கூட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
அரசியல் சொல்ல சொல்லுங்க.
சொல்ல சொல்லுடி, நீ சொல்ல சொல்லுடி.
சொல்லியா?
அம்மா தாயே, எத்தனை சொன்னாலும் ஆரியமாலா பெண் ஏற்றுக்கொள்ளவில்லை தாயே. தாங்கள் ரசிக வாழ்க்கை சொல்ல வேண்டும் தாயே.
அம்மா ஆரியமாலா
தாயே,
காத்தவராயன் எனது மகன் தான்.
அவனை திருமணம் செய்து
அவனே உனக்கேற்ற மணவாளன். அவனை நீ மனமாற ஏற்றுக்கொள்.
அப்படியா?
ஆமாம்.
நாங்க கொண்டுருவோம்.
அம்மா தாயே,
தோழி பெண்களே,
இவன் என்ன சொல்ல
அண்ண காமாட்சி, எங்க அம்மாவுக்கு அருமையான புருஷன் கிடைத்து விட்டார்கள்.
ஓஹோ,
எங்கள் இருவருக்கும் சன்னு கிடைக்கல.
சன்ன என்ன?
புருஷன் புருஷன் புருஷன்
புருஷன்.
இன்னமும் அவன்கிட்ட இல்ல.
உங்க இரண்டு பேர்த்துக்கு உள்ள பி நாகமுத்து ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் ரெடியா இருக்காங்க.
அந்த பி நாகமுத்துன்னு சொல்ற பிய கழுவிட்டு நாகத்தை மாத்திரம் வர.
ஏன்
ஏன் வெக்கப்பட்டு போறீங்களா? வாங்க.
நான் புருஷன் கேட்டேனா?
கலையடிச்சு
எத்தனை நாள் இதை ஏமாத்திட்டே வரேன். ஏண்டி
எனக்கு ஒரு சம்பளம் மிச்சமாகுது.
சம்பளம் கூட போ.
எமக்கு தெரியும், எமக்கு தெரியும் அப்படித்தான் போவாய் என்று.
பவுர் அழிச்சுட்டு போங்க. வாங்க, நாளை நேரத்துக்கு இப்படியே போலாம் பாக்குறீங்களா?
வாரும் வாரும் வாரும்.
எடுத்து பாரு,
கவலைப்பட வேண்டாம். நான் தானே மணவாளன் அப்படி இருக்கிறேன்ல.
எப்படி மனவாளன்?
ஏன் உங்களுக்கு என்ன இழுத்துருச்சா அன்னைக்கு? சைஸ் ஆளையும் பாரு, மாட்டினாலும் போய்.
அவர் நேரம் ரொம்ப நேரமா ஓடிய முடியாது.
ஏங்க ஏன் தூக்கிட்டு நிக்கிறீங்க? ஏன் வரல?
இல்ல, நம்ம ரெண்டு பேரும்
கைப்படாதயா காலங்காத்தால.
கைப்படாத வேலை என்ன வேலை? கைப்படாத வேலை ஒரு வேலை இருக்கா?
பாரு, போட்டா படக்குன்னு செய்ய. இவ்வளவு நேரம் பேச நான் போயிடுவேன்.
இந்த பெண்ணை நான் கல்யாணம்
கண்ணாலும் கட்டிக்கிட்ட ஒன்னா கட்டிக்கிறேன்.
ஆஹா ஆஹா பரே. நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்களே,
புருஷன் பொண்டாட்டி.
எனக்கு
<laughs>
காத்திருந்த பொண்டாட்டி நேற்று தான் கூட்டி மாதிரி போச்சு நம்ம பொழப்பு.
சரி
ஆனா நீங்க ரெண்டு பேரும் பாருங்க, பழைய கோட்டை மாடு மாதிரி சோடி பொறுத்தா.
சரி சரி சரி,
நீங்க நல்லா வாழுங்க. என் பொழப்பு என்னை போல இருக்கிறவங்களுக்கு பிறந்தாலும் ஆம்பளைய பிறக்க கூடாது ஐயா, பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது.
ஆரியமாலா, இங்கிருந்தாலும் உன் இனத்தவர்கள் அடித்தாலும் அடித்து விடுவார்கள். இருவரும் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
இருந்தாலும்
கோபுர பாறை பாறை தேடி பாறை தேடி நான் தான் கொண்டு வரேன் ஆரியமாலா ஆரியமாலா. பாறை தேடி பாறை தேடி நாம ஆரியமாலா ஆரியமாலா. பாறை தேடி பாறை தேடி நான் கொண்டு வரேன் ஆரியமாலா.
ஆளப்படி ஆளப்படி ஆளப்படி.
அப்பா பட்டி
ஏ அப்பா பட்டு சுப்பா பட்டு அழகு பட்டு சமாஜுவார்
ஆரியமால கட்டிட்டவன் அங்கே அன்புடனே பார்க்க போறான்.
ஆரியமாக
ஆரியமால கட்டி கேவலமாக இருக்கா இல்லையா
இல்லையே
அப்படின்னு கேட்கின்ற பொழுது முழுதிருக்கிறது ஆரியமாலாவை காணவில்லை காணவில்லை என்று கூறிவிட்டார்கள்.
கேட்கின்ற பொழுது ஆமா,
இங்கே வந்து பார்த்தா தாரையை பார்த்தா நாய் படுத்து அந்த மாதிரி கிடக்கிறது.
இருக்கிறது.
தரையான நேர்வோடு செய்யப்பா ஓடி வாழும் ஐயர்மார்கள்.
தரையோட நெருப்பிடுச்சு நாங்க ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
நேர்வோடு செய்யப்பா ஓடி வாழும் ஐயர்மார்கள்.
தரையோட நெருப்பிடுச்சு நாங்க ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
சிறகத்தை நேர்வோடு செய்யப்பா ஓடி வாழும் ஐயர்மார்கள்.
சிறகத்தை நெருப்பிடுச்சு நாங்க ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
ஐயர்கள் மண்டகத்தை தேடி ஓடி வாழும் ஐயர்மார்கள்.
ஐயன்மார் மண்டபம் நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
கதவையை நேர்வோடு செய்யப்பா ஓடி வாழும் ஐயர்மார்கள்.
கதறியை நெருப்பிடுச்சு நாங்க ஓடி வாரோம் ஐயன்மார்கள். அண்ணே தொடங்கிருச்சு.
சொல்றியா?
என்னே
நம்ம காவேரி ஆத்துக்கே போயிட்டேன்.
போயிட்டோம்.
ஆறு வரல போச்சு தாரே.
தாரை தெரியலையே,
காவேரி ஆத்துக்கு போனது அக்கறை இக்கரை தண்ணி அலையடிச்சு போகுது.
இந்த போகுது பாரு,
நான் ஆண் மரத்து வந்து வந்து இல்ல தார தண்ணிக்குள்ள போயிடுச்சு.
போயிடுச்சு.
ஏய், யாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியல.
ஆ எப்படி?
ஆரியப்பூ மகாராஜ் கிட்ட கூறுகின்ற பொழுது உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா புத்தூரக்கரா புதுச்சேரி நல்பேட்டை கீழ சிந்தாமணி மேல சிந்தாமணி ஓமாந்தூர் கோமலப்பாறை 30 தெருவுக்கு பரசாட்டக்கூடிய செல்ல கூப்பிட்டு பரசாட்ட சொல்லியிருக்கார்.
சரி, ஆ சரி, கூப்பிட்டுருவோம்.
அரே செல்லை பரோய்
சாணி
சாணி காலையில போடு.
வர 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 வர
ஏய் வட்டை கொண்டு உள்ள போடா. டேய்
தள்ளி விட்டுறாரா?
இப்ப ஆரம்பிச்சிட்டியா?
அடே செல்ல,
சாணி.
நீ வந்த நேரம் நல்ல நேரம். டேய்,
ஏன் மாடு செத்து போச்சா?
எப்படா மாடங்கடா இருக்குது? எப்ப நம்ம தலையெடுத்தோமோ மாட்டுக்கெல்லாம் பஞ்சமா போச்சுடா.
பஞ்சமாதேவியா?
ஆமா, பஞ்சமா தேவியா. ஏய், நீ
ஆ
ஏய் மணி மணி சிரிக்கிறாரியா?
வந்த நேரம் நல்ல நேரம்னா தண்ணி போட்டுக்கிறியா?
ஆ இல்லை, தண்ணி எண்ணெயை போட்டுருக்குது.
நீ போட்டுக்குதா? ஏண்டா எங்கடா?
சொன்னா தண்ணி ரொம்ப குடிக்காத ரிவல் கெட்டு போயிருமுன்னு ஒருத்தன் சொன்னேன்.
ஏய் ஏய்,
என்ன லீவரு
நான் சொன்னேன், நான் குடிக்கலன்னா வாங்கி வச்சிருக்க சரக்கு கெட்டு போயிருன்னு குடிச்சிட்டேன்.
சரி போயிட்டு போகுது. ஏய் எங்கடா எங்கடா தப்பு?
அண்ணே? வாச கூட்டம், வாச கூட்டமாங்க. விளக்கமத்தோட ஒரு அம்மா நிக்குது பாரு.
ஏய் தப்பு எங்கடா?
அடமானத்துக்கு போயிருக்குதுங்க.
ஏண்டா 1800 ரூபா வாங்கிட்டு போனேன்டா தோல் வாங்குறோம்னு.
ஆ
அது எங்க முத்தூர்ல போய் வாங்குறோம்னாண்டா.
நல்லா அதெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
முத்தூர்ல மூளை விட்டு போகணும்
இப்ப இது பேப்பர்ல வாங்கி அடமானம்
அல்லடா,
அது சொல்லு.
வச்சிருக்கிறாரு.
அது வேற. முத்தூர்ல இப்ப தப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ
அங்க போய் அந்த இருந்தவங்க கட்டுறாங்க.
அவன் தெரியும், எனக்கு தெரியும்.
எங்க வாரு? ஏய்
இருங்க, அவர் என்னமோ பண்றாரு.
என்னப்பா வேணும் உனக்கு? தடுமாறிட்டு கிடக்குற.
ஐயா செல்போனு தப்பு கொடுங்க.
செல்போன் என்ன வேணும்?
தழுப்பு
அண்ணே நீங்க சொல்லுங்க தர்றேன். அடமானம் வச்சிருக்கிறாரு.
அடமானமா
ஆமா.
ஏ உனக்கு சோத்துக்கு வழி இல்லாம இந்த கொண்டே இருக்கலாமா?
சோத்துக்கு வரலையா?
இந்தா.
எங்க 4 பேர்.
ஏ செல்லையா, ஏ செல்லே,
ஏ கை நடுங்குது.
இருங்க சாமி வரணுங்க.
மணி 6 ஆயிடுச்சு.
ஆறானாலும் சரி, இன்னைக்கு ஆத்தான் விட மாட்டேன்.
ஏ செல்லையா, தண்ணி போதை இருக்கிற சுருக்குன்னு வச்சிருக்காண்டா. ஏண்டா இதாருக்கு ஒப்பந்தா
இல்லைங்க, அங்க பாட்டுன்னுதுங்க.
பாட்டுண்டா? அந்த பையன் யாரு உனக்கு?
அது வந்து பேர புள்ள.
சரி சரி போயிட்டு போதே. நீ போதையில் இருக்கிற இது என்ன சாமி சாப்பிடுறது எப்படா?
அதான் அவர் செய்வாருங்க.
இல்லறா நீ யாருடா?
நேரம் ஆகி போச்சுங்க. பாருங்க சாமி.
அதெல்லாம் பூதியா.
என்னடா ஜாயிண்ட்ல ஒரு அடி மிஸ் ஆகுது.
சாமி இதுக்கு மேல அடிச்சா விடிஞ்சு போயிருங்க.
சரி, ஒரு அடிச்சு முடிச்சுட்டியா?
பழசாற்று ஆட்டுறேன்.
ஓய்,
இதனால் சகல உணவிற்கும் திரிவை பொருள் ஐயா.
பத்த வச்சு விடு, எறிகிட்டேன்.
முக்கியமான அறிவிப்பு.
ஏய்,
அரிப்பு வந்து அங்க போய் ஆஸ்பத்திரி போயா கரூருக்கு.
வெளியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போ.
நாளைக்கு நம்ம ஊர்ல பள்ளிக்கூடத்துல குடும்ப கட்டுப்பாடு மாத்திரம் தராங்க சாமியோ.
என்ன மாத்திரை? குடும்ப கட்டுப்பாடு மாத்திரையா? அதுக்காக நான் கூப்பிட்டேன். புத்தூர் அக்கறார புதுச்சேரி நெல்பேட்டையிலே நான் சொல்ல வந்து பேசாம இருக்கணும். நான் சொல்ல சொல்ல நீ அடிச்சுட்டு போயிடலாம்னு பாக்குறேன் நோகாம.
பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
புத்தூர் அக்கறார புதுச்சேரி நல்பேட்டையிலே ஆரிப்பூ மகாராஜா மகள் ஆரிமாலாவை காணவில்லை. பார்த்தவங்க பார்க்காதவங்க கேட்டவங்க கேட்காதவங்க ஆரிமாலாவை கொண்டு வந்து ஆரிப்பூ மகாராஜா ஒப்படைக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தரவு பிரகாரம் 1000 பேராக இனாம தரப்படும் சொல்லி 32 தெருவுக்கு பாஸ் ஆட்டம்.
இதனால் சகல உணவிற்கும் தெரிவிப்பது ஐயா. முக்கியமான அறிவிப்பு. ஆரியராஜ மகள் ஆரியமாலா கவன பாத்திர கட்டுடைய 1000 தரப்படும் சாமியோ.
ஏய், உண்மையிலுமே அறிவு இருக்க மாட்டேங்குதுப்பா.
அப்படி சொல்லணும்டா. இப்ப சொன்ன பாத்தியா, சும்மா விராக சும்மா அள்ளி வாங்கிடுவாடாங்க. ஏண்டா
1000 விராகம் தரப்படும் சாமியோ.
அப்படி சொல்லு. அடிச்சோம்னா அப்புறம் எப்பறம் அவங்க காசு கொடுப்பாரு ஆரி.
இதனால் சகல ஆண்களுக்கும் தெரியப்படுவது ஐயா.
சரி சரி.
ஏட்டியாவுக்காதீங்க. முக்கிய அறிவிப்பு. ஆரியப்பராஜ மகள் ஆரியமாலாவை காணவில்லை. பார்த்தவர்கள் கேட்டவர்கள் கேட்டவர்கள் பார்த்தவர் உடையாக கொண்டு வந்து அரமையில் சேர்த்தால் 1000 விராகம் தரப்படும் சாமியோ. 3 கிளாஸ் டீ நீங்களே குடிங்க தம்பி. எல்லா சந்தை அடிச்சாலும் கோமல பாறை ஏறி அடிக்க முடியாது.
கோமனா கட்டுறியா?
கோமல பாறை வயசான காலத்துல ஏறி அடிக்க முடியாது. என் பையன் வயசு பையன் இருக்கிறியா தம்பி?
கொடுக்க கூப்பிடு கொடுக்கு.
கொடுக்கு காத்தியா
மாதிரி அடிப்பாரு.
காத்தோய்
என்னப்பா கூப்பிட்டியா?
இல்ல குஞ்சு வருஷம் முட்டை சாமி.
எத்தனை குஞ்சுப்பா? ஏப்பா
அப்பாவுக்கு வேலை வந்துருச்சியா?
என்னப்பா சொல்ற?
அரண்மனையில ஆரிப் மகாராஜா மகன் ஆரியமாலாவை காணலையா?
சரி
அதனால ஊரு ஊரா பரசாட்டி சொல்ல சொல்லிட்டாங்க.
சரி சொல்லிட்டியா?
நான் எல்லா சந்தை அடிச்சு இந்த கோமல பாறை தான் என்னால ஏறி அடிக்க முடியல.
ஏன்
சிக்குனா குனியா, சிக்குனா குனியா,
எது சிக்கனா குனியா?
தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டீங்களா?
முழங்காலாம் வலிக்குதப்பா.
சரி
அதனால நீ போய் அடிச்சு சொல்லிட்டு வந்துரு சாமி.
சரிப்பா சரிப்பா.
இது என்னதுப்பா?
வந்துருவியா? தப்பு.
யார் செஞ்சது?
எங்க பாட்டன் காலத்துல செஞ்சு போவாட்ட கொடுக்குறேன்.
என்ன தப்பு செஞ்சாரு?
வாசிக்கிறது பறை.
இது என்னதுப்பா?
இதுதான் சாமி தப்பு. வந்தா
ஏப்பா நீங்க
ஐயோ இப்படி வச்சு அடிச்சுன்னா இடம் மாறிடுமையா. போட்டுக்குங்க. இந்த குச்சியை எப்படி பிடிச்சிக்குங்க சாமி? மே குச்சியை மே கையில பிடிங்க. இந்த விரலுக்குள்ள உள்ள விடும் போது நமக்கு தெரியும் விஷயம்.
என்னன்னு. சரி சரி சரி.
அடி.
என்னப்பா சொல்லணும்? எப்பா என்னப்பா சொல்லணும்?
இதனால் சகலகலாமன்களுக்கும் தெரியப்படல ஐயா. முக்கிய அறிவிப்பு, ஆரியப்பராஜ மகள் ஆரியமாலாவை காணவில்லை.
சாரே வேற இல்லப்பா, எனக்கு போதை பேச வர மாட்டேங்குது.
இல்ல அது சொல்லிட்டேன், காலைல அதை கொடுத்துதான் சரி.
முக்கிய அறிவிப்பு. போடு, போடு. அடி அடி.
யாரு? நாங்க போய் அப்படியே அடிச்சுட்டு வந்தாங்க ரோட்ல போய்.
என் பயல என் பயல அல்ல அடிச்சு விடு சாமி, வந்துடுறேன்.
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி நெல்பேட்டை 1008 ஐயர்மார்களுக்கும் அருமை தலைமையாக வழங்கும் ஆரியப்பூர் ராஜன் மகள் ஆரியமாலாவை 3 திரைகள் காணவில்லை. கண்டுபிடித்துக் கொடுப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் சன்மானமாக வழங்கப்பட்ட சுவாமி.
ஏ மச்சான பாத்தீங்களா இந்த மரபான தோப்புக்குள்ள குயிலக்க கொஞ்சம் நீ வார்த்தை சொல்லு, வந்தார காலையிலே இனி வருவார குரலிலே. ஏ மச்சான, ஏ மச்சா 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 மச்சான பாத்தீங்களா இந்த மரபான தோப்புக்குள்ள குயிலக்க கொஞ்சம் நீ வார்த்தை சொல்லு, வந்தார காலையிலே இனி வருவார குரலிலே. ஏ மச்சான், ஏ மச்சா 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 மச்சான பாத்தீங்களா இந்த மரபான தோப்புக்குள்ள. அழகனே, மச்சனை பாத்தீங்களா? இந்த வரேன்னு சொல்லிட்டு போனாரு, ஆளை காணோம்.
காலை
சரி சுத்தியும் பாப்போம். இவரை பார்க்கல என் புருஷன் மாதிரி இருக்கு, என்னோட கணவரா இருக்குமோ?
ஆஹா, கேட்டு பாருங்க தாக்கல்
ஏங்க என் கணவரை பாத்தீங்களா? உங்களை பார்த்தா என் கணவர் மாதிரியே இருக்கு.
நீ யாருமா காலைல புருஷன் புருஷன் நிலையறியே?
என்ன ஆமா. ஆ
புருஷன் புருஷன் நான் அலைகிறேனா?
அப்புறம்
சரி ஏதோ பறை சாட்டுறீங்களே, சரி நம்ம கஷ்டத்தையே சொல்றோம், என்ன சொல்றாருன்னு கேட்போம்.
ஆ
என்ன என்ன பறை சாட்டுறீங்க? யார பத்தி?
யாரோ ஆரிய மாலாவை காணான்னு பரசாடிக்கிட்டு இருக்கமா?
ஆரியமாலாவை காணோம்னு பறை சாடுற. என்ன என்னைய காணோம்னு என்னைய பறை சாட்டுறீங்க?
யாருமா நீ?
நீங்க தாங்க என்னோட கணவர், மறைச்சு பேசுறீங்க.
ஏமோ என்ன கணவர்னா நான் என்னென்ன வேலை செய்வேன் தெரியுமா?
என்னென்ன வேலை செய்வீங்க? என்ன வேலை செஞ்சாலும் அதுக்கு இணையா செய்யறவதான் மனைவி.
சரி, அப்படியா?
ஆமா, கணவர்.
இதோ சொல்றேன். எட்டொரு மூட்டை வரும், எரும செத்தா பங்கு வரும், பத்தொரு மூட்டை வரும், ஆரிய எட்டூர் ஓலை வரும் எருமை செத்து போச்சு, பத்தொரு ஓலை வரும் பசு செத்து போச்சு.
சரி. ம் ம் அப்புறம் என்னென்ன வேலை செஞ்சாலும்
அது மட்டுமல்ல, நான் என்னென்ன வேலை செய்யும் தெரியுமா? நாம் அடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நாம் அடருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நாம் அடருக்க போனாலும் என்ன கொண்டு வருவாயம், மாதா என்ன கொண்டு வருவாய்.
நீங்க மடருக்க நீங்க மடருக்க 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 போனா நான் கூட கொண்டு வருவேன். நீங்க மடருக்க போனா நான் கூட கொண்டு மாமா கூட கொண்டு வருவேன். மாடு அதுக்கு போனீங்கன்னா நானும் கூட கொண்டு கூட வருவேன். மாடு போனீங்கன்னா நானும் கூட கொண்டு கூட வருவேன்.
மாடு இருக்க போனா
நீங்க மாடு இருக்க போனீங்கன்னா அங்க கறி கொடுப்பாங்கல்ல, அந்த கறியை வாங்குறதுக்கு நான் கூடையோட உங்க கூடவே வருவேன்.
போனா ஆமா, அப்படியா?
ஆமா.
அது மட்டுமல்ல, நான் கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் கண்ணருக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் கண்ணருக்க போனாலுமே என்ன கொண்டு வருவாய், என்ன கொண்டு வருவாய்.
அப்புறம் என்ன? நீங்க கண்கருக்க போனா நான் கையம் கொண்டு வருவேன். நீங்க கண்ணருக்க போனா நான் கையம் கொண்டு மாமா கையம் கொண்டு வருவேன். கண்ணு அறுக்க போனீங்கன்னா மாமா கலையும் கொண்டு நான் வருவேன். கண்ணு அறுக்க போனீங்கன்னா மாமா கலையும் கொண்டு நான் வருவேன்.
கண்ணருக்க போனா போனா
கண்ணறுக்க நீங்க போனீங்கன்னா அந்த ரத்தத்தை பிடிக்கிறதுக்கு நான் களையத்தோட உங்க கூடவே வருவேன்.
அப்படியாம்மா?
ம்.
அது மட்டுமல்ல,
அப்புறம்
நான் தப்படிக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் தப்படிக்க போனா நீ என்ன கொண்டு வருவேன், நான் தப்படிக்க போனாலும் என்ன கொண்டு வருவாயம், மாதா என்ன கொண்டு வருவாய்.
நீங்க தப்படிக்க போனா நான் குச்சி கொண்டு வருவேன். நீங்க தப்படிக்க போனா நான் குச்சி கொண்டு வருவேன். நீங்க தப்பு அடிக்க போனீங்கன்னா மாமா குச்சி கொண்டு கூட வருவேன். தப்பு அடிக்க போனீங்கன்னா மாமா குச்சி கொண்டு கூட வருவேன்.
தப்படிக்க போனா
நீங்க தப்படிக்க போனீங்கன்னா அந்த தப்பு குச்சி எடுத்துக்கிட்டு உங்க பின்னாலே வருவேன்.
அப்படியாம்மா?
ம்.
அது மட்டுமல்ல, நான் என்ன சொல்லி போனானே என்ன சொல்லி வருவேன், நான் என்ன சொல்லி போனானே என்ன சொல்லி, நான் என்ன சொல்லி போனாலும் என்ன கொண்டு வருவாயம், மாதா என்ன கொண்டு வருவாயம்.
சரி. நீங்க இளவு சொல்ல போனா நான் போனி கொண்டு வருவேன். நீங்க இளவு சொல்ல போனா நான் போனி கொண்டு வருவேன். நீங்க இளவு போனீங்கன்னா மாமா கோணி கொண்டு கூட வருவேன். இளவு சொல்ல போனீங்கன்னா மாமா கோணி கொண்டு கூட வருவேன். நீங்க இளவு சொல்ல போனீங்கன்னா மக்கள் எல்லாம் தானிய தவசு கொடுப்பாங்கல்ல, அதை வாங்குறதுக்காக கோணி பை எடுத்துட்டு உங்க கூடவே வந்துட மாட்டேனா?
போனா ஆமா, அப்படியாம்மா? இன்னும் ஒரே ஒரு வேலை, அந்த வேலையை செஞ்சா சரி என் பொண்டாட்டி ஏத்துக்கிறோமா?
ஒரே ஒரு வேலை, இத்தனை வேலையும் போயிட்டு அந்த ஒரு வேலையை பார்க்க முடியாதா?
என்ன பண்ண தெரியுமா? ஹலோ ஹல் ஹல்.
என்ன வேலை?
நான் கண் குடிக்க போனானே என்ன கொண்டு வருவேன்? நான் கண்ணு குடிக்க போனானே என்ன கொண்டு வருவேன்? நான் கல்லு போனாலும் நீ என்ன கொண்டு வருவாயப்பா? மாமா என்ன கொண்டு வருவாயப்பா?
நீங்க கல் குடிக்க போனா நான் கறிவறுத்து மாமா கறிவறுத்து மாமா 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 கறிவறுத்து வருவேன். நீங்க கல்லு குடிக்க போனீங்கன்னா மாமா கறிவறுத்து நான் தருவேன். கல்லு குடிக்க போனீங்கன்னா மாமா கறிவறுத்து நான் தருவேன். நீங்க கல் கொடுக்க போனீங்கன்னா நான் கறி வறுத்துட்டு உங்க பின்னாலே வந்துருவேன்.
போனா
அது மட்டும் இல்ல, புருஷன் என்ன வேலை பார்த்தாலும் அதுக்கு சரிசமமா பார்க்கணும் இல்லையா?
அப்படியாம்மா? மட்டுமல்ல, உண்மைதான்.
நீங்க ஒரு பாட்டில் அடிச்சீங்கன்னா நான் 2 பாட்டில் அடிப்பேன்.
அடிச்சா அப்படிதான் இருக்கணும், குடியும் குடித்தனமா இருக்கணும்.
ஆமா.
கல்லு கடைக்காரனை பார்ப்போமா?